Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, இந்த சீசனில் மரவள்ளி கிழங்கு நிறையா கிடைக்கிது. அதில் நம்ம நிறையா விதவிதமாக ரெசிபி செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மரவள்ளி கிழங்கு அடை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரிச்சாக இருக்கும், அதே டயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பவுலில் ஒரு வீசமுடிய அரிசி, ஒரு 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இட்லி அரிசி தாங்க நான் போட்டிருக்கேன். தேவையான வத்தலும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 1 ஹவர் ஊறினா போதுமானது. இப்போ ஃபஸ்ட்டு வத்தலையும் போட்டுட்டு நம்ம இந்த அரிசி பருப்பெல்லாம் ஊறிடுச்சு, அதையும் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேணாம், ஓரளவுக்கு அரைச்சிக்கிறணும். இப்போ தேவையான கல் உப்பும் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ அரைச்சி காட்டுறேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் மரவள்ளி கிழங்க நல்லா காய் சீவுறதில் வச்சு சீவிக்கிட்டேன். சீவிட்டு இதோட சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் இந்த சீசனில் மரவள்ளி கிழங்கு வச்சு நீங்கள் நிறைய ரெசிபி, பணியாரம் எல்லாமே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு சும்மா அப்படி ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுவோம். ரொம்ப அரைக்கக்கூடாது, ஏன்னா நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த சோம்பு கடிப்பட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குருவோம். அரிசி வெறும் அரிசி அடையை விட இது கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்குருவோம். கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் சோம்போட போட்டு கூட ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் வந்து உங்களோட ஆப்ஷன் தான். போடாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும், போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவை கூடுதலாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்படி அள்ளி ஊற்றி அடை பதத்துக்கு ஊற்றுற அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு மெலிசாக வேணாலும் நீங்கள் தண்ணி நிறையா ஊற்றிக்கலாம், தோசை மாதிரி வார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் குட்டி குட்டியாக செய்கிறேன். பசங்களுக்கெல்லாம் குட்டி குட்டியாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த குட்டி குட்டியாக செஞ்சு அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றையில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு புறம் திருப்பி போட்டுடலாம். நல்லா கோல்டன் கலருக்கு வந்திருக்கு பாருங்கள்.
இதுக்கு ரொம்ப சட்னி எதுவுமே தேவையில்லை.
ஆ, அதானே.
தேவைன்னா நீங்கள் ஒரு தேங்காய் சட்னியோ இல்லாட்டி தக்காளி சட்னியோ கார சட்னியோ வச்சுக்கலாம்.
என்னைய சொல்றியா?
இப்போ இன்னொரு தோசையும் நம்ம அடையும் ஊற்றலாம் பாருங்கள்.
இருக்கட்டும், இந்த தோசையை ஊற்றிட்டு
இதுவுமே நான் சின்னதாகத்தே ஊற்றுறேன்.
இந்த இதை வைக்கணும். சரியாக வச்சுட்டோம்னா.
ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த ஓரத்துலெல்லாம் குழந்தைங்க பிச்சு சாப்பிடையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
அதே அது கொஞ்சம்
பாருங்கள், அழகாக கலரே பாருங்கள், நல்லா இருக்குது.
ஆ.
பிள்ளைங்களுக்கு அட்ராக்ஷனாக சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்குது.
ம்.
இப்போ இந்த பக்கமும் நமக்கு வெந்துடும்.
சரி.
ஒரு நிமிஷம் தாங்க, நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ.
இப்போ எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க நம்மளோட ஆழ்வழி கிழங்கு. அதாவது ஆழ்வழி கிழங்குன்னு சொல்லுவாங்க, கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, இன்னும் என்னென்னமோ பேரெல்லாம் சொல்கிறாங்க. நம்மளோட அடை வந்து சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.